நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
மாற்றுத்திறனாளிகள் மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்க கோரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம், இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது. ஆந்திர மாநிலம் வழங்குவது போல் தமிழ்நாடு அரசு உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். உத்தரவு நகல் பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக மாத உதவித்தொகை வழங்கிய மாத உதவித்தொகை பதிவு செய்துள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மாநில அளவில் முற்றுகை போராட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இக்கோரிக்கையை வலியுறுத்தி விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்து வந்த விருத்தாச்சலம் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.